ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள், மே ஆறாம் தேதி திங்கட்கிழமை, விசேஷமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய புண்ணிய திதி. சுவாமி சமர்த்தர் அப்படின்னு சொன்னாலே உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் குருதத்த பரம்பரையில் மூன்றாவதாக வந்த கலியுக அவதாரம். இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம்னு பார்த்தாலே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒவ்வொரு அவதாரத்துலேயும் அவள் அப்பா அம்மா யார், அவள் எங்கே பிறந்தா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருப்போம். இதில் வந்து ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி மாதிரி சுவாமி சமர்த்தரை பற்றி நம்ம பார்க்கும்போது அவருடைய அப்பா யாருன்னு தெரியாது, அவள் அம்மா யாருன்னு தெரியாது, அவர் எங்கே பிறந்தாருன்னு தெரியாது, எப்போ பிறந்தாருன்னு தெரியாது. ஆனால் அவர் வெளியில் வரும்போதே பழுத்த பழமாக ஒரு முந்நூறு வயசு மேலே இருக்கக்கூடிய ஒரு வயசான கிழவனாராக அவர் வந்து காட்சி கொடுத்தார். இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தில் இது ஒரு சின்ன உதாரணம் தான். அது ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம குருதத்த பரம்பரையில் ஏற்கனவே பார்த்தோம். குருதத்த பரம்பரையில் நம்ம ஃபஸ்ட்டு சொன்னது ஆதி குருவான ஸ்ரீ தத்தாத்திரேயர், அனகாதேவி சமேத ஸ்ரீ தத்தாத்திரேயர். அந்த தத்தாத்திரேயர் கலியுகத்தில் எடுத்த முதல் அவதாரம் நமக்காக ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபன் அவதாரம் எடுத்தார். பதினாறு வயசு குழந்தையா அவர் வீட்டை விட்டு வெளியில் போய் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த ஒரு பதினேழு வருஷம் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது வயசு வரைக்கும் இருந்துட்டு மூணு வருஷம் அவர் ஒளி ரூபத்தில் எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார் அப்படின்லாம் பார்த்தோம். அவருக்கு அடுத்ததாக வந்தது நரசிம்ம சரஸ்வதின்னு நம்ம பார்த்தோம். அந்த நரசிம்ம சரஸ்வதியோடைய அவதாரத்துலேயும் அவர் பிறந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய அப்பா அம்மா யாருன்னு தெரியும், நரசிம்ம சரஸ்வதியோட அப்பா அம்மா யாருன்னு நமக்கு தெரியும். அந்த நரசிம்ம சரஸ்வதி போய் ஸ்ரீசைலத்தில் பாதாள கங்கையில் போய் மறைஞ்சு போனாருங்கிறதும் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம அவங்கள பற்றிலாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அதே நரசிம்ம சரஸ்வதி போய் பாதாள கங்கையில் மறைஞ்சதுக்கப்புறம் கதலீவனத்தில் போய் அவர் தியான நிலையில் உட்காந்துறார். அந்த தியான நிலையில் உட்காந்து முந்நூறு வருஷம் அவர் தியானம் பண்ணுறார். அந்த முந்நூறு வருஷம் தியானம் பண்ணி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கதலீவனத்தில் அவரை சுற்றி பெரிய கரையான் புத்து, எறும்பு புத்து மாதிரி புத்து பர்ஃபார்ம் ஆகிடுது. அந்த காலகட்டங்களில் ஒரு உழைப்பாளி வந்து அந்த இடத்துல மரம் வெட்டுறதுக்காக வரும்போது அவருடைய கோடலி கை தவறி கீழே விழுந்து அந்த கரையான் புத்தில் விழுந்த உடனே அந்த கரையான் புத்துலேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கிறது. அதை பார்த்தோன்னா அவன் பதறி போயிடுறான், என்னடா அது இந்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த கரையாம்புத்தை அவ கலைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு யோகி தியான நிலைமையில் உட்காந்துருக்கார். அவர் மேலே அந்த கோடரி பட்டு அந்த கோடரியில் ரத்தம் வந்திருக்கு, ரத்தக்கரை வந்திருக்கு. அவன் பயந்து நடுங்கிறான் அதை பார்த்தோன்னே, என்ன மகாபெரிய பாபம் பண்ணிட்டுமே அப்படின்னு. உடனே ரொம்ப சாந்தமாக பிரசாந்தமாக கண்ணை முழிச்சுண்டு அந்த சுவாமிகள் எழுந்திருந்து அவனை தேற்றி, நீ கவலைப்படாதே, இது உன்னுடைய தவறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி, நான் வெளி உலகுக்கு தெரிய வேண்டிய கட்டாயம் இந்த காலம் வந்துட்டதுனால இது மாதிரி நிகழ்ந்திருக்கு, இந்த சம்பவத்தை நீ பெருசாக எடுத்துக்காத, உனக்கு என்னுடைய பரிபூர்ண அனுகிரகம் உண்டுன்னு சொல்லி அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி தன்னை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் தான் சுவாமி சமர்த்தர். அவர் வெளியில் வரும்போதே வயசானவராக வெளியில் வரார். அவருடைய தோற்றம் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல உயரமாக ஆஜானு பாகுவா, அவருடைய இரண்டு கைகளும் முழங்கால் வரைக்கும், அவருடைய பெரிய காது, அவர் பார்க்கும்போதே அப்படி ஒரு தேஜஸ். அது பார்க்கும்போது எல்லாருக்கும் பரம ஆச்சரியமாக இருக்கும். அந்த சுவாமி சமர்த்தரை அவர் எங்கே போனாலும் அவரை பார்க்குறவாளுக்கெல்லாம் அப்படி ஒரு வசீகரம். இவர் யார், இவர் யார், இவர் யாருன்னு இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம். அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோடு அவர் வெளியில் வரார். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டேன்னாக்கா, இந்த சுவாமி சமர்த்தர் நம்ம சொல்லும்போது நம்ம குருதத்த பரம்பரையில் சொல்கிறோம். முதல் அவதாரம் கலியுகத்தில் ஸ்ரீபாதர் ஸ்ரீவல்லபர், அதுக்கப்புறம் நரசிம்ம சரஸ்வதி, அதுக்கப்புறம் சுவாமி சமர்த்தர், அந்த சுவாமி சமர்த்தருக்கு அப்புறம் மாணிக்க பிரபு, அந்த மாணிக்க பிரபுக்கு அப்புறம் ஷீரடி சாயி அஞ்சாவது அவதாரமாக வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஷீரடி சாயியை வச்சு தான் தத்தாத்திரேயர் அவதாரங்கள் எல்லாமே பிரபலமாகும்னு சொல்லிட்டு ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய வாக்குனாலேயே வெளிவந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தேன்னாக்க நம்ம ஷீரடி சாயியை பற்றி எங்கெல்லாம் பேசுகிறோமோ அங்கெல்லாம் அந்த ஷீரடி சாயியோட மூல அவதாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது நமக்கு தத்தாத்திரேயருங்கிறது அவ்வளோ பிராபல்யமாக இப்போ தான் நமக்கு எல்லா இடங்கள்லையும் தெரிஞ்சுன்னு வருது. முக்கியமாக தென்னாட்டில், சவுத்தில், தமிழ்நாட்டிலலாம் பார்த்தேன்னாக்கா தத்தாத்திரேயரை பற்றி இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிராபல்யமாக விஷயங்கள் தெரிஞ்சுன்னு வருது. நிறைய தத்தாத்திரேயர் கோயில்கள், தத்தாத்திரேயரோட உருவங்கள் எல்லாமே இப்போ நிறைய வெளியில் வந்துட்டுருக்கு. அதில் இந்த சுவாமி சமர்த்தருடைய மூன்றாவது அந்த அவதாரம்ங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமாக இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிருக்கு. அந்த சுவாமி சமர்த்தர் வந்து அக்கல்கோட்டில் இருந்த சுவாமி சமர்த்தர், மகாராஷ்டிராலலாம் அவ்வளோ பாப்புலராக இருந்த சுவாமி சமர்த்தர் தமிழ்நாட்டில் வந்து மாருதிபுரம்னு காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிற வழியில் ஒரு சமஸ்தானத்தை அமைச்சிட்டு அந்த இடத்துல இப்போ பல அற்புதங்களை பண்ணிட்டு இருக்காரு. அந்த அற்புதங்களில் முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிர்தத்தை இரண்டாவது முறையாக சரிதாமிர்தம் தமிழில் எழுதப்பட்டதை அந்த தமிழாக்கத்தை எழுதியவர் பேர் மாதங்கி பாலாஜின்னு பேர். அவருக்கு இந்த காலத்தில் நம்ம ஒரு நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய அனுகிரகம். தத்தாத்திரேயருடைய சரிதாமிர்தத்தை எழுதுறதுங்கிறது வந்து அவ்வளோ பெரிய அனுகிரகம். அந்த அனுகிரகத்தில் அவங்க ஆரம்பித்தது ஸ்ரீபாதர் ஸ்ரீவல்லபர் ஆரம்பித்து வச்சு அதை குருதத்த ஜெயந்தி அன்னைக்கு அவங்க வெளியிட்டாங்க. அதை உடனே அவரை வந்து அந்த இதை விட்டு வெளியில் போகாமல் சுவாமி சமர்த்தருடைய சரிதாமிர் லீலாமிர்தத்தையும் எழுதுகிற அளவுக்கு அவங்கள உடனே தயார் பண்ணி இந்த கோவிலுடைய மாருதிபுரத்தில் வந்திருக்கிற சுவாமி சமர்த்தர் சேவா சமஸ்தானத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவும் போது இந்த புஸ்தகத்தை தயார் பண்ணி அவங்க வீட்டில் தத்தாத்திரேயர் ஸ்வரூபமாக இந்த சிலாரூபத்தில் வந்து அவங்க வீட்டில் உட்காந்துட்டு அந்த அம்மாவை துரிதப்படுத்தி நூறு நாட்கள் கூடவே இருந்து இந்த புஸ்தகத்தை எழுத வச்சு இந்த புஸ்தகத்தை அவருடைய முதல் அந்த கோவில் அந்த ஃபஸ்ட்டு வருஷம் அபி அபிஷேகத்தன்னைக்கு அதை சமர்ப்பணம் பண்ண வச்சுருக்காங்க. அப்படின்னா இந்த சுவாமி சமர்த்தருடைய மகா பெரிய சங்கல்பம், மகா பெரிய திட்டம் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அடியனுக்கு கூட அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நான் வந்து இப்போ இந்த ஸ்ரீராமநவமிலாம் நடந்தது இல்லையா, போ புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராமநவமி நடந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா கோயிலில் போய் நாங்கள் நாம சங்கீர்த்தனம் மாதிரி பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறேன். எனக்கு ஒரு ஃபோன் கால். யார்கிட்டேருந்து? நம்ம பிரசாத் கணேஷ்கிட்டேருந்து தான். கோபுரம் டிவிலேருந்து மிஸ் கால் வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நாங்கள் பாபாவை ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போதே வியாழக்கிழமை பாபா அவரோட கம்யூனிகேட் பண்ணி சுவாமி சமர்த்தரை பற்றி சொல்ல வைக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார். இதை விட வேறு என்ன பிரமாணம் வேணும் நமக்கு? சுவாமி வந்து நம்ம கூட பேச துடிக்கிறார். நம்மளுடைய அவருடைய லீலா விஷயங்களெல்லாம் நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கணுங்கிறதுல அவருக்கு ரொம்ப பேரார்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு Gopuram Tv மாதிரி நல்ல ஆன்மீகத்தில் சேவை செய்யக்கூடிய நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து, என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாதவனாக இருந்தால் கூட என்னையும் போய் நீ பேசு, நீ பேசலை நான் தான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு உணர்த்தி அவர் அதுக்கு பிரமாணங்கள் காமிச்சு உடனே எனக்கு இந்த ஃபோன் காலை பார்த்துட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், மிஸ் காலை பார்த்துட்டு அவர் உடனே சொல்கிறார், நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, பிளான் இருக்குது, சுவாமியுடைய சங்கல்பம், இதை நம்ம சேர்ந்து செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பரம ஆனந்தமாக இருந்தது, பரம சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சத்சங்கம். இந்த சத்சங்கம் தான் வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு கிடைக்கக்கூடிய தீனி, ஆன்மீகத்துக்கு கிடைக்கக்கூடிய சத்து உணவு சத்சங்கம் தான். அந்த சத்சங்கத்தில் நம்ம அதுவும் தத்த பரம்பரையில் இருக்கக்கூடிய சுவாமி சமர்த்தரை பற்றி பேசுறதுங்கிறது வந்து மகா பெரிய பாக்கியம். தியான மூலம் குரோர் மூர்த்திகி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோட்ச மூலம் குரோர் கிருபா அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி எல்லாமே குரு தான். அதுவும் இந்த கலியுகத்தில் குரு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படிங்கிறது வந்து பரமசத்தியம். அதனால் அந்த குரு நமக்கு கடவுள்கிட்ட கொண்டு போய் நம்மளை சேர்க்கிறார் அப்படின்னு நமக்கு ஒரு ஐதீகம். ஆனால் அந்த கடவுளே குருவாக வந்து நம்ம கூட இருக்கிறது தான் அந்த தத்தாத்திரேயருடைய பரம்பரை. ஏன்னா குருதத்த தேவருங்கிறது வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் அந்த மும்மூர்த்திகளுடைய அவதாரம். அந்த குருமூர்த்திகளுடைய மும்மூர்த்திகளுடைய அவதாரத்தில் இந்த நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து நம்ம கூட இருந்து நம்மளை ஆன்மீகத்தில் முன்னேற்றி கொண்டு போகிற அந்த லீலாமிர்தத்தை நம்ம கேட்கும்போது உண்மையிலேயே மயிர்கூச்செரியும். அந்த சம்பவத்தில் அவருடைய லீலாமிர்தம் வந்து அவருடைய காலகட்டங்களில் நடந்தது போக இப்போ நடக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதங்கி பாலாஜியை வந்து இந்த புஸ்தகத்தை எழுத வச்சு அவங்க கூட இருந்து அவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபேமிலி கன் கமிட்மெண்ட் இருந்தால் கூட விடாமல் அவங்களுக்கு டென்ஷனை கொடுத்து இந்த புஸ்தகத்தை எழுதுகிற வரைக்கும் அவங்க விடாமல் கூட இருந்து கரெக்டாக அந்த புஸ்தகம் முடிகிற உடனே அந்த வருஷாபிஷேகமும் கோயின்சைட் ஆகிற மாதிரி வச்சு, அதே மாதிரி இல்லாமல் மாதங்கி பாலாஜி அவங்க வந்து ஃபேமிலி உமன், அவங்களுக்கு ரெண்டு பொன் குழந்தைகள் வேறு இருக்குது, அவங்க ஹஸ்பண்டு பிஸ்னஸ்மேன், அந்த மாதிரி எல்லா விதமான லௌகீக கடமைகள்லாம் இருக்கும்போது கூட அவங்க கூட இருந்து அவங்களோட தன்னுடைய காரியத்தை அவளை வச்சு எழுத வச்சு அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணி அக்கல்கோட்டுக்கு அழைச்சின்னு போய் அக்கல்கோட்டில் பிரமாதமான தரிசனங்கள் கொடுத்து அக்கல்கோட்டில் பல பக்தர்களை அவளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அக்கல்கோட் மகாராஜாவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இப்போ இருக்கக்கூடிய பிரின்ஸ் அவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு யாருமே எதிர்பார்க்காத அளவில் அவள் கூட ஒரு ஒரு மணி நேரம் இன்டர்வியூ நானும் போயிருந்தேன். சுவாமியுடைய அனுகிரகத்தினால நானும் அவள் கூட பிரயாணப்பட்டு இருந்தேன். அதனால் அந்த ஒரு மணி நேர இன்டர்வியூலேயும் ரொம்ப பிரமாதமாக அந்த பிரின்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளை தன்னை பற்றி எழுத வச்சிருக்கார், அந்த மாதிரி மனுஷாலை கொண்டு வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் எங்களுக்கு ஒரு நல்ல இன்டர்வியூ கொடுத்ததோடு இல்லாமல் அந்த புஸ்தகம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அவருடைய அனுகிரக பாஷணத்தையும் கொடுத்து இப்போவும் எங்களோட தொடர்பில் இருக்கார். அதனால் இது எல்லாமே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து பண்ணக்கூடிய லீலாமிர்தம்ங்கிறது இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி நம்ம பாராயணம் பண்ணி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் திடீர்னு பார்த்தோம்னாக்க ஒரு அன்பர் சொல்கிறார், எனக்கு கேட்கவே இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஹைதராபாத்தில் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் பிரத்யக்ஷமாக நேராக வந்திருக்கார். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னால் ஒருத்தர் வீட்டுக்கு வந்து கதவை தட்டி, நான் பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கேன், அவங்க ஊரில் இல்லை, அதனால் நான் இப்போ உங்கள் வீட்டில் வந்து தங்க போகிறேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே நேராக வந்து எந்த விதமான பர்மிஷனும் கேட்காம வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு, நான் வந்து இப்போ அனுஷ்டானம்லாம் பண்ணணும், நித்திய அனுஷ்டானம்லாம் பண்ணணும், நான் குளிச்சுட்டு வரேன், எனக்கு ஒரு புது வேஷ்டி கொடுங்கன்னு அவங்கள கேட்டு வேஷ்டி வாங்கி கட்டிண்டு அனுஷ்டானம் பண்ணிவிட்டு அவங்கள சாப்பாடு எனக்கு சமைச்சு கொடுன்னு சொல்லிவிட்டு அதுக்கு மெனு வேறு கொடுத்தாராம். என்னென்ன வேணுங்கிறதுக்கு மெனு கொடுத்து அதை எழுதி கடையில் போய் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் சமையல் பண்ண சொல்லி சாப்பிட்டுட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துன்ட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காரு. ஆனால் அது அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருங்கிறது அவளுக்கு தெரியவே தெரியாது. அந்த ஃபேமிலி அஃபிஷியலாக டிரான்ஸ்ஃபர் ஆகி பாம்பே போகும்போது பாம்பேயில் இருக்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு, யார் வீட்லேயும் இருந்த ஒரு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் படத்தை பார்த்துட்டு அவங்க வீட்டு குழந்தை சொல்லித்தான், அம்மா அம்மா அன்றைக்கி வந்தார் அந்த அக்கல்கோட் சுவாமி தான் இவர் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இன்றைக்கும் பிரத்யக்ஷமாக அவருடைய லீலைகளை நடத்தின்னு இருக்கார். அதோடு இல்லாமல் அந்த மாருதிபுரத்தில் இருந்த வருஷாபிஷேக அன்னைக்கு நாங்கள் புஸ்தகத்தை பாராயணம் பண்ணும்போது விஸ்வரூப காட்சி கொடுத்துருக்காரு ஒரு பக்தைக்கு. அந்த மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து பலவிதமான அற்புதங்களை பண்ணிட்டு இருக்கார். அவருடைய அவதாரமே அற்புதம்னு நான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அது ஏன்னு ஒரு தடவை தெரிஞ்சுக்குவோம். அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து நமக்கு தெரிஞ்சு மூன்றாவது அவதாரம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய அவதாரம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதில் நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாலேயே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் குருதத்த பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு பக்தன், சின்ன குழந்தையா விஜய் சிங்னு இருந்த குழந்தை தன்னோட விளையாடுறதுக்கு, கோலி விளையாடுறதுக்கு யாராவது வேணும்னு சொல்லி அழுகும்போது பன்னெண்டாவது நூற்றாண்டுலேயே பூமியை பிளந்துண்டு வெளியில் வந்திருக்கார். யூபியில் இருக்கக்கூடிய அஸ்தினாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சேலிகேடா அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த விஜய் சிங் கூட வந்து கோலி விளையாடியிருக்கார். அப்படின்னா இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து அவருடைய லீலாமிரதங்களை பற்றி சொல்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்துங்க. குருதத்த பரம்பரையில் மூணாவதாக இருக்கிறவர் முதல்லையே வந்திருக்கார். அதோடு இல்லாமல் சுவாமி சமர்த்தர் வந்து ஷீரடி சாயி காலத்துலேயும் சரி, நம்ம மாணிக்க பிரபு காலத்துலேயும் சரி, அவாள்லாம் இருந்தப்பவும் இவர் இருந்திருக்கார். தன்னுடைய பிராணனை விடும்போது தன்னுடைய சைத்தன்யம் முழுவதையும் ஷீரடி சாயிக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தன்னுடைய பக்தர்கிட்டையும் சொல்லியிருக்கார், நான் இனிமேல் ஷீரடியில் இருக்க போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதே மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணுறதுக்காக வருஷா வருஷம் வரக்கூடிய அவருடைய பாதுகைகளை நமஸ்காரம் பண்ணக்கூடிய பக்தரை நீ இனிமேல் இங்கே வந்து பிரயோஜனம் இல்லை, நீ ஷீரடியிலேயே என்னை பார்க்கலான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். அதே மாதிரி பாபாவே வந்து இனிமே நீ அக்கல்கோட்டில் போய் என்ன பண்ண போகிற, நான் அங்கேயே இருக்கேன், என்னோடயே இருக்கார் சுவாமி சமர்த்தர்னு சொல்லி பாபா வாயிலையும் சொல்ல வச்சிருக்கார். அது மாதிரி அவர் வந்து பல காலகட்டங்கள்லையும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு, அதோடு இல்லாமல் அவருக்கு பேரே சஞ்சல பாரதின்னு பேர். என்னன்னு கேட்டீங்கன்னா சஞ்சாரம், எங்கே பார்த்தாலும் சுற்றிகிட்டே இருப்பாராம், எந்த ஊரில் பார்த்தாலும் அங்கே இருப்பார். அந்த மாதிரி அவர் சைனாவில் கூட இருந்திருக்கார். அதே மாதிரி அவர் வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வந்திருக்கார். காசி, பத்ரிநாத், அந்த மாதிரி புண்ணியஸ்தலங்கள் எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கார். அதனால் அந்த மாதிரி ஒரு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி கேட்கறதுக்கே இல்லை, அவரை பற்றி சொல்கிறதுக்கோ அவரை பற்றி சிந்திக்கிறதுக்கோ நம்ம பல ஜென்மங்களில் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதனால் இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் முக்கியமாக நம்ம பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது இன்றளவும் நடந்துட்டுருக்குன்னு நான் உங்கள்கிட்ட இப்போ இந்த சில சம்பவங்கள் மூலமாக சொல்லியிருக்கேன். அதனால் இந்த சுவாமி சமர்த்தரை நம்ம எல்லாரும் மனசார நமஸ்காரம் பண்ணி, சுவாமி சமர்த்தர் நமக்கு சொல்கிறதெல்லாம் ஒரே விஷயந்தான். நம்ம இந்த பூலோகத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கோமோ அவள் எல்லாருமே ஏதோ ஒரு கர்மாக்களை நிறைவேற்றுறதுக்காக பிறந்திருக்கோம். நம்ம எல்லாரும் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அனுபவித்து கொண்டு சந்தோஷமாக நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பதோடு அல்லாமல் நியாயமான தர்மமான விஷயங்களில் நம்ம நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை செலுத்தி இந்த சனாதன தர்மத்துக்கு நம்ம எந்த விதமான ஹானியும் இல்லாமல் நம்ம சனாதன தர்மத்தை போற்றி நம்ம வாழ்க்கையை நடத்தணும். இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். இந்த வாழ்க்கை மூலமாகத்தான் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும். நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கே தான் நம்ம போய் சேர்றதுக்கு இந்த வழிதான் சிறந்த வழி அப்படிங்கிறத சொல்லி நம்ம கூட வாழ்ந்து இன்றும் நம்ம கூட இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தை பற்றி நம்ம இனிமேல் வார வாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த புஸ்தகத்தை எழுத வச்சு மாதங்கி பாலாஜிக்கு சுவாமி சமர்த்தர் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணியிருக்கார். அந்த மாதங்கி பாலாஜிக்கு நம்ம நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கலாம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.